வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் முக்கடலில் காற்று பற்றிய அறிவிப்போம். இலங்கை தமிழ் மக்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலையும் இலங்கை மக்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலையும் முக்கடலில் காற்று எப்படி இருக்கும் என்று சரக்கு போக்குவரத்து கொழும்பு, லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளுக்கு செய்வதற்காக முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலும் பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் இலங்கை வானிலையை பார்ப்போம். இலங்கைக்கு தென்கிழக்கே உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வளிமண்டலத்திற்கு மேலும் அதனை ஒட்டியுள்ள கடற்பகுதிகளுக்கு மேலும் மையமாக வைத்து காற்று சுழற்சி வழி சுழற்சியானது சுழன்று கொண்டிருக்கிறது. ஆக இலங்கைக்கு வரக்கூடிய காற்றை பார்த்தீங்கன்னா வட இலங்கைக்கு வடமேற்கு திசையிலிருந்து காற்று வரும். வட இலங்கைக்கு, மேற்கு இலங்கைக்கு மேற்கு திசையிலிருந்து காற்று வரும். இரண்டு காற்றும் கிழக்கு கடலோரம் வழியாக வங்கக்கடலுக்குள் இறங்கும். ஆக தலைமன்னாருக்கு மன்னார் வளைகுடா பகுதியில் பாக் ஜலசந்தி பகுதியிலிருந்து காற்று வரும். கொழும்புக்கும் குமரி கடலிலிருந்தும் மன்னார் வளைகுடா பகுதியிலிருந்தும் காற்று வரும். இந்த காற்று கொழும்புக்கு வருவது குளிர்காற்று, உயரழுத்த காற்று. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வட இலங்கைக்கு வருவது தாழ்வு சுழற்சியில் சுழன்று தமிழ்நாட்டிலே வெப்பமடைந்து வட இலங்கைக்குள் நுழைந்து மீண்டும் வங்கக்கடலுக்குள் இறங்குவது. ஆக வட இலங்கையில் வெப்பம் மிகுந்திருக்கும். முற்பகலில ஆங்காங்கே தூறல் காணப்படும். தென் இலங்கையில குளிர்காற்று இருக்கும் கொழும்பு பகுதியில அதுவே வெப்பமடைந்து நீராவியை கடற் அதாவது கிழக்கு கடலோரம், அதாவது கல்முனை மற்றும் இலங்கையோட ஒட்டுமொத்த அதாவது முல்லைத்தீவு முதல் ஹம்மந்தோட்டா வரைக்கும் உள்ள இலங்கையோட கிழக்கு கடற்கரை கடற்கரையோர மாவட்டங்கள் மற்றும் தென்கிழக்கு கடற்கரையோர மாவட்டங்கள், அதாவது ஹம்மந்தோட்டா காலிக்கு கிழக்கே உள்ள பகுதிகள், இன்னும் சொல்ல போனால் கல்முனை சுற்று வட்டார பகுதியில் மழை பொழிவை கொடுக்கும். அதாவது இலங்கையின் மேற்கு பகுதியில் நுழையக்கூடிய காற்று வெப்பமடைந்து நீராவியை மேலெடு மேலே சுமந்து கொண்டு கடற்கரையோரம் சென்று மழையில் மோதி தென் இலங்கை கடல் மலைப்பகுதிகளில் மழையையும் கல்முனை பகுதிகளில் இடிமழை பொழிவையும் கொடுக்கும். பத்தாம் தேதி வரை படிப்படியாக இப்படி மழைப்பொழிவு பரவலடையும். வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகரும். தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக கேரள வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். இதனால மழைப்பொழிவோட பரப்பு இலங்கைக்கு சற்று கூடும். அதாவது இன்றைக்கு ஐந்தாம் தேதி மழைப்பொழிவை காட்டிலும் மேற்கு மாவட்டங்களில் இருப்பதை விட கிழக்கு மாவட்டங்களிலே, கிழக்கு கரையோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு இன்றைக்கு கூடுதலாக இருந்தாலும் படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும், படிப்படியாக ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதியில மேற்கு மாகாணங்களுக்கும் இலங்கைக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் பருவமழை காலம் போல் பரவலாக பொழியாது. மேற்கு மாவட்டங்களுக்கு இல்லாத மழை கிழக்கு மாவட்டங்களுக்கு, கிழக்கு மாகாணங்களுக்கு கொடுக்கக்கூடிய மழை படிப்படியாக மத்திய மாவட்ட மாகாணங்களுக்கும், பிறகு மன்னார் வளைகுடாவை ஒட்டியுள்ள மற்றும் பாக் ஜலசந்தியை ஒட்டியுள்ள மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வாக்கிலே கொடுக்கும். ஆனால் கிழக்கே கூடுதலாக இருக்கும், மேற்கே மிக குறைவாக இருக்கும், உள்ளே இடைப்பட்ட அளவில் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு என்பது வெப்பச்சலன இடிமழை பொழிவாக மாலை இரவு நேரங்களில் மட்டும் கொடுக்கும். ஆக உடனடியாக பெரிய அளவிலே மழைப்பொழிவை, பரவலான மழைப்பொழிவை எதிர்பார்த்து விட முடியாது. முதலிலே கிழக்கு கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் மழைப்பொழிவை, கல்முனை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மட்டும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக காற்று பற்றிய அறிவிப்பு. காற்றை பொறுத்தவரை பெரிய அளவிலே அச்சுறுத்தும் காற்று ஏதும் இல்லை. ஆனால் தூத்துக்குடி கடலோரத்தை ஒட்டிய கடற்பகுதியில் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கிறது. அதுவும் விட்டு விட்டு வீசும் காற்று தான். பெரிய அளவிலே காற்று இப்பொழுதைக்கு அச்சுறுத்தும் காற்று ஏதும் இல்லை. பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடாவில் விட்டு விட்டு வீசும் காற்று ஒரு நாற்பது நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சில சமயங்களிலே மட்டும் வீசும். ஆக ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கோ, தூத்துக்குடியிலிருந்து மாலத்தீவிற்கோ, கவரத்தி உள்ளிட்ட லட்சத்தீவு பகுதிகளுக்கோ இப்பொழுதைக்கு இரண்டு நாட்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் ஆறாம் தேதியிலிருந்து மாலத்தீவை ஒட்டிய கடற்பகுதிகளில் காற்றோட வேகம் கூடும். ஆறாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாளை மாலையிலிருந்து மாலத்தீவு சுற்றுவட்டார கடற்பகுதியில் காற்றோட வேகம் சற்று கூடும். படிப்படியாக குமரி கடற்பகுதிகளுக்கும் இந்த காற்றோட வேகம் அதிகரிக்கும். ஆக தமிழ்நாட்டிலே வளிமண்டலத்திலே டெல்டா மாவட்டங்கள் மீது நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி தற்பொழுது வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருப்பது படிப்படியாக கேரள கடலோரத்திற்கு வரும்பொழுது கடற் கடற்கரையோரமாக அப்படியே கடலோட இணைந்த சுழற்சியாக மாறி பிறகு கேரள கடலோரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகி பகுதியாகி மண்டலமாகி தீவிரமடையும் என்பதனால வரக்கூடிய நாட்களிலே லட்சத்தீவு பகுதிகளுக்கும் காற்று வேகம் கூடும். ஆறாம் தேதியிலிருந்து குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு பகுதிகளில் காற்றோட வேகம் கூடும். பிறகு லட்சத்தீவு சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் காற்றோட வேகம் எட் ஒன்பதாம் தேதியிலிருந்து கூடும். ஆக லட்சத்தீவு பகுதியிலிருந்து தான் அந்த நிகழ்வு தீவிரமடைந்து பத்து பதினொன்று பன்னெண்டு தேதிகளில் அப்படியே விலகி சென்று பதினாலு பதினைந்து தேதிகளில் அது அரபிக்கடலின் அரபு நாட்டின் கடலோரம் ஓமன் ஏமன் கடலோர பகுதியை நோக்கி விலகி செல்லும் என்பதனால லட்சத்தீவு பகுதிகளுக்கு அடுத்த கட்ட காற்று இருக்கிறது. அதாவது இப்பொழுதைக்கு லட்சத்தீவுக்கு இல்லை, ஆறாம் தேதியிலிருந்து மாலத்தீவு கடல் கடற்கரையோர பகுதி, மாலத்தீவை சுற்றியுள்ள கடற்பகுதிகளுக்கும், ஏழாம் தேதி எட்டாம் தேதி குமரி கடல் பகுதிகளுக்கும், அவ்வப்பொழுது மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் காற்று இருக்கும். நாளையிலிருந்து ஆரம்பிக்குது. அது லட்சத்தீவு பகுதிகளில் வரக்கூடிய இந்த வர இப்போ நாம் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் கடலோர கடலோர தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக கேரளா வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது லட்சத்தீவு பகுதியில் கடலோட இணைந்த சுழற்சியாக மாறும் பொழுது அரபிக்கடலில் லட்சத்தீவு பகுதியிலையும் காற்றோட வேகம் கூடும். பிறகு அதே நிகழ்வு தீவிரமடைந்து ஓமன் நாட்டின் நிலகும் பொழுது லட்சத்தீவு பகுதியிலையும் காற்றோட வேகம் கூடும். ஆகவே தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கு தற்பொழுது எளிமையாக சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம், மீனவர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் மாலத்தீவிற்கு சரக்கு போக்குவரத்தை நடத்தினால் நாளை மாலைக்குள் சென்றடையுமாறு பயணத்தை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். ஆனால் லட்சத்தீவிற்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. குமரி கடலை ஒட்டிய குமரிமுனை ஒட்டிய லட்சத்தீவுக்கு பயணிக்கலாம், அதே போல வரலாம். ஆனால் பத்தாம் தேதிக்கு மேல் லட்சத்தீவு பகுதிகளுக்கும் காற்றோட வேகம் அதிகரிக்கும் ஒன் எட்டாம் ஒன்பதாம் தேதியிலிருந்தே என்பதை நினைவுபடுத்தி நினைவில் கொள்ள வேண்டும். ஆக எட்டாம் தேதிக்கு மேலே லட்சத்தீவுக்கு காற்று கூடும், ஆறாம் தேதியிலிருந்து மாலத்தீவுக்கு காற்று கூடும், குமரி கடற் பகுதிகளுக்கு ஒன்பதாம் தேதியிலிருந்து கூடியிருக்கும் என்பதையும், தமிழ்நாட்டின் கடலோரத்துக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்பதையும், மன்னார் வளைகுடாவில் மட்டும் சற்று காற்றோட வேகம் கூடியிருக்கும் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். சாதாரண படகுக்கு மட்டும்தான் பிரச்சனை, பெரிய படகுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ம மன்னார் வளைகுடாவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு பெரிய அச்சுறுத்தல் ஏதுமில்லை. குமரி கடலையும் இப்போ ஏதுமில்லை. ஆனால் நாளையிலிருந்து குமரி கடல் பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக காற்றோட வேகம் கூடும், மன்னார் வளைகுடா காற்றோட வேகம் கூடும். இது இயற்கையான ஒன்று தான். கடலில் எந்த புயலும் இல்லை, எந்தவித வலுவான நிகழ்வும் இல்லை. தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடிப்பது அரபிக்கடல் போய் நிகழ்வாக தீவிரமடைந்து விலகி போக போகிறதே தவிர அச்சப்பட தேவையில்லை. மழை பொழிவு மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கும் என்பதை, மாலை இரவு இடிமழை பொழிவாக இருக்கும் என்பதையும் நினைவில் படு நினைவில் கொள்ள வேண்டும். நன்றி.